மக்களை ஏமாத்துறதுலயும் ஊழல் பண்றதுலயும் இந்த கட்சியை அடிச்சுக்கவே முடியாதுங்க. அட, எந்த கட்சியை சொல்றேன்னு நினைக்கிறீங்களா? திமுக கட்சியை தான் சொல்றேன். இப்ப சமீபத்துல ஒரு இன்சிடென்ட் கூட நமக்கு ஞாபகம் இருக்கும். oxford universityல periyar சிலையை வந்து திறந்து வச்சுட்டாங்க எங்க தலைவர், அது வந்து வரலாறு காணாத சாதனை அப்படின்னு சொல்லிட்டு திமுக இருக்கக்கூடிய ஊப்பிக்கள் ஊடகங்கள் எல்லா இடத்துலயுமே பரப்பிட்டே இருக்காங்க. என்னடா இது, ஏதோ ஒண்ணு சந்தேகமா இருக்கே, இதுல ஏதாவது ஒரு உண்மை இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தோண்டி பார்த்தா அப்பதாங்க ஒரு உண்மை தெரிய வருது. வணக்கம், welcome. நான் உங்க மோகனா. வாங்க ஷோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அண்ணா யூனிவர்சிட்டியோட எஜுகேஷன் சிஸ்டம் என்ன அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அஃபிலியேட்டிங் யூனிவர்சிட்டி, அதாவது தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இன்ஜினியரிங் காலேஜையுமே உள்ளடக்கியது தான் இந்த எஜுகேஷன் சிஸ்டம்னு சொல்லுவாங்க. அப்படித்தான் oxford universityயும். இதுல ஒரு சின்ன சேஞ்ச் இருக்குங்க. என்னன்னா, இது இண்டிபெண்டா இயங்கக்கூடிய ஒரு யூனிவர்சிட்டி அப்படின்னு சொல்லலாம். இந்த யூனிவர்சிட்டியில 40க்கும் மேற்பட்ட ஹால்ஸ் இருக்கு. ஒரு ஒரு ஹாலும் ஒரு ஒரு காலேஜை குறிக்கும்.
அந்த 40 ஹாலில் ஒரு ஹால் தான் செயின்ட் ஆண்டனிஸ் ஹால்.
நம்ம ஐயா வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, periyar சிலையை, சாரி periyar சிலையே இல்ல, periyar போட்டோவை, சின்ன ஒரு போட்டோவை அங்க திறந்து வச்சிருக்காரு. அதாவது நம்ம எல்லாருக்குமே தெரியும், இப்போ ஒரு கல்யாணம் பண்றோம் அப்படின்னா ஒரு ஹாலை புக் பண்ணி அங்க வந்து அமௌண்ட்டை கொடுத்து வர்றவங்களை நல்லா சிறப்பாக கவனிச்சு சாப்பாடு போட்டு அவங்கள வந்து அங்கேருந்து கிளப்பி விடுவோம் இல்லையா? 3 மணி நேரம் 4 மணி நேரத்துக்கு ஒரு அமௌண்ட் இருக்கும். அதே மாதிரி தான் oxford universityல இருக்கக்கூடிய இந்த ஹாலுக்குமே ரேட் இருக்கு. இந்த ஹால்ல நம்மளுமே ஈவெண்ட் நடத்தலாம். அதுக்கு ஒரு சில ஸ்டெப்ஸ் எல்லாம் இருக்கு. அந்த ஸ்டெப்ஸ் என்ன அப்படின்றத நான் சொல்றேன். ஸ்டெப் நம்பர் 1, எந்த ஹால் நமக்கு தேவையோ அந்த ஹாலை நம்ம பணம் கொடுத்து புக் பண்ணணும். ஸ்டெப் நம்பர் 2, இந்த நம்பருக்கும் இந்த மெயில் ஐடிக்கும் நம்ம புக் பண்ணதை மெயிலா அனுப்பணும். அடுத்தது ஸ்டெப் நம்பர் 3, என்ன பண்ணும் அப்படின்னா, எத்தனை பேர் வராங்க, எவ்வளவு நேரம் இருப்பாங்க அப்படின்றத ஒரு கணக்கு எடுத்து அவங்களுக்கு சாப்பாடு, டீ, காஃபி செலவுக்கெல்லாம் பணம் கொடுக்கணும். ஸ்டெப் நம்பர் 4 என்ன அப்படின்னா, லண்டன்ல நம்மளுடைய அமௌண்ட் வந்து அங்க செல்லுபடியாகுது. அதனால அவங்களுடைய அமௌண்ட் என்னவோ அதுக்கேத்த மாதிரி பவுண்ட்ஸ்ல அங்க அமௌண்ட் கொடுக்கணும். இந்த மாதிரி தான் இந்த 4 ஸ்டெப்பையும் பயன்படுத்தி நம்ம திமுக இருக்கக்கூடிய ஊப்பிக்கள் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, periyar சிலையை வரலாறு காணாத அளவுக்கு அங்க வந்து பரப்பணும் அப்படின்னு சொல்லி மக்களை ஏமாத்தணும் அப்படின்ற ஒரு காரணத்தினால அங்கனக்குள்ள அமௌண்ட்டை கொடுத்து ஒரு ஹாலை புக் பண்ணி ஒரு 4 மணி நேரத்துக்கு periyar போட்டோவை வச்சு, பெரியார்னு சொல்லக்கூடிய ஈ.வெ.ரா அவர்களுடைய போட்டோவை வச்சு திறந்துட்டு ஒரு ஆக்டிங்கை கொடுத்திருக்காங்க. இதுக்கு எதுக்கு சார் கோட்டு சூட்டு போட்டு வெள்ளையும் சொல்லையுமா அலையணும் அப்படின்ற ஒரு கேள்விதான் நமக்குள்ள வருது. அதை நான் சொல்லலைங்க, இருக்கிற எல்லாருமே அதே கேள்விதான் கேக்குறாங்க. அது சரி, இவங்க பண்றதுலயே ஒரு நியாயம் இருக்கு. என்ன அப்படின்னா, ஈ.வெ.ரா அவர்களை கொள்கை தலைவரால வச்சிருக்காங்க. சமூக நீதி, சமத்துவம், பெண் உரிமைக்காக போராடினவர் அவரு, அவரை நாங்க கொள்கை தலைவரா வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு உலகம் பூரா பரப்பணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக இந்த வேலையை பண்ணிருக்காங்க. என்னமா நீ இஷ்டத்துக்கு பேசுற அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுவாங்க. ஒரு ஒரு இதுக்கும் ஒரு ஒரு ஆதாரம் இருக்கு. ஈ.வெ.ரா அவர்கள் பெண் விடுதலைக்காக என்ன பண்ணியிருக்காரு, சமூக நீதிக்காக என்ன குரல் கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு இதுக்குமே ஒரு ஒரு ஆதாரம் இருக்கு. அந்த ஆதாரத்தை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். பெண்களை பற்றின பெரியாருடைய பார்வை எப்படி இருக்கு அப்படின்னா, என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி. என்ன வேணா பண்ணு, எங்க வேணா போ, நாங்க எதுவுமே கேட்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு வார்த்தையை முக்கியத்துவமா வச்சு பெண்களுக்கு சொல்ற மாதிரியான ஒரு பார்வை தான் இங்க இருக்கு. நம்ம எல்லாருக்குள்ளயுமே ஒரு கேள்வி இருக்கும். பெண் விடுதலைக்காக நிறைய பேர் இங்க குரல் கொடுத்திருக்காங்க. ராஜாராம் மோகன் ராய் அவர்கள் இருந்து ஆரம்பிச்சு நிறைய பேர் குரல் கொடுத்திருக்காங்க. ஏன் மகாகவி பாரதியார் அவர்கள் கூட பெண் விடுதலைக்காக நிறைய விஷயம் பண்ணியிருக்காரு. ஆனா இந்த இடத்துல நம்ம அவங்களை யாருமே பேசவே இல்லை. ஆனா periyar வந்து பெண் விடுதலைக்காக நிறைய விஷயம் பண்ணியிருக்காரு அப்படின்றத மட்டும் நம்ம பேசிட்டே இருக்கோம். என்ன காரணம்? பெண்களை பற்றின அவருடைய பார்வை எப்படி இருக்கு அப்படின்னா, நம்பர் 1, குருவோட மனைவியா இருந்தாலும் சகோதரர் அவர்களுடைய மனைவியா இருந்தாலும் அவங்க கூட நீங்க உறவு வச்சுக்கலாம், அது தப்பே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஆண்கள் எப்படி 2 பொண்டாட்டி வச்சிருக்காங்களோ அதே மாதிரி பெண்களும் 4 இல்ல 5 ஆண்களை கூட வச்சுக்கலாம், உறவுலையும் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. பெரியார்னு சொல்லக்கூடிய ஈவேராவின் சிந்தனைகள் அப்படின்ற புக்கில் 196வது பேஜ்ல ஒரு குறிப்பு இருக்கு. அந்த குறிப்பு என்ன அப்படின்றத நான் படிச்சு காமிக்கிறேன். குருவின் மனைவி, சகோதரன் மனைவி ஆகியவர்களை கலவி செய்வது குற்றமாக கருதப்படவில்லை. பிள்ளை பேருக்காக வேறு புருஷனுடன் செய்யும் கலவி குற்றமாக கருதப்படவில்லை அப்படின்னு ஒரு குறிப்பு இருக்கு. பெரியாரிசம் பேசுறவங்க நினைக்கலாம், என்ன அவர் தப்பா சொல்லியிருக்காரு, நம்ம இஷ்டம் போல வாழ சொல்லியிருக்காரு, இதுல என்ன நீங்க இப்படி பேசுறீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கலாம். புராண கதைகளையும் அந்த காலத்துல ராஜாக்கள் வாழ்ந்த வாழ்க்கை முறையையும் இழிவுபடுத்துற மாதிரி தான் அவருடைய ஒரு ஒரு குறிப்புமே இருக்கு. ஏன் நம்ம இவ்வளவு பேசுறோம், அவர் வந்து யாரை திருமணம் பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். வளர்ப்பு மகளா இருந்த ஒரு இளம் பெண்ணை தான் திருமணம் பண்ணியிருக்காரு. சமூக நீதிக்காக குரல் கொடுத்திருக்காரு. திருமணம் அப்படின்றது சுயமரியாதை திருமணமா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்திலேயே, periyar வாழ்ந்த காலத்திலேயே 100க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் சுயமரியாதை திருமணம் பண்ணியிருக்காங்க. ஆனா நம்ம ஈவேரா என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, இந்து முறைப்படி மாலையை மாத்திட்டு ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல திருமணம் பண்ணியிருக்காரு. இதற்கான ஆதாரமும் இருக்கு. இது ஒரு விஷயம் மட்டும் இல்ல, திராவிட மாயை அப்படின்ற புக்ல பெரியாரை பற்றின உண்மையான விஷயங்கள்லாம் எழுதப்பட்டிருக்கு. அந்த புக்கை எழுதினவர் வந்து சுப்பு அவர்கள். அவர் என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, பெரியாருக்கு இதுதான் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. காலைல எந்திரிப்பாரு, அவருக்கு என்ன தோணுதோ அதை பண்ணிட்டு போயிட்டே இருப்பாரு. அதாவது கொள்கையின்மையை வெளிப்படுத்துற விதமா தான் அவருடைய செய்கைகள்லாம் இருக்கும். முதலாளித்துவம் அவருக்குள்ள இருக்கதான் செய்யும், ஆனா மக்கள் கிட்ட மட்டும் முதலாளித்துவம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருப்பாரு. பெண்களை பத்தி இழிவா பேசதான் செய்வாரு, ஆனா பெண் உரிமைக்காக குரல் கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லதான் செய்வாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த புக்ல குறிப்பிட்டிருப்பாரு. அதே மாதிரி பிராமணர்களுக்கு வந்து இவர் எதிரானவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயமும் சொல்லிட்டே தான் இருக்காங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அண்ணா அவர்களே ஒரு மேடை பேச்சுல பேசியிருப்பாரு, ஈவேராக்கு சிலப்பதிகாரம் பத்தி பேசினா அவருக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு அதனாலயே நான் சிலப்பதிகாரத்தை பத்தி பேசுறதே இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதே மாதிரிதான் கம்பரை பற்றியும் திருவள்ளுவர் பற்றியும் சிலப்பதிகார நூல்களை பற்றியும் தமிழ் இலக்கிய இலக்கணங்கள் பற்றியும் அவர் வந்து தவறான அவதூறுகளை அவர் எல்லா இடத்துலயுமே பரப்பிட்டே தான் இருந்தாரு. அதற்கான ஆதாரங்களும் இருக்கு.
மற்ற நாட்டம் செய்யற காரியம் நம்மால ஏன் முடியல? செய்யறதுக்கு என்ன இருக்குது? அப்படி ஒண்ணு இருக்குன்னா எது? குறள்ல பாப்பியா, நாலடியார்ல பாப்பியா, ராமாயணத்துல பாப்பியா, பாரதத்துல பாப்பியா, சங்க இலக்கியங்கள் வெங்காயம் அதுல இல்லையா நீ பார்க்க முடியுமா? எதுல இருக்குது? உன் இதுல இருக்கிறதெல்லாம் இந்த சாமியே அவங்க பண்ணாச்சு, அதுகளுடைய ஒழுக்கம், நாணயம், உன்னுடைய முட்டாள்தனம், அதுதான் அதுல இருக்குது. நீ வளர்றதுக்கான காரியம் எது இருக்குது? தமிழே முட்டா பசங்க பாஷை, காட்டு மிராண்டிங்க பாஷை நான் சொன்ன போது குதிச்சாங்க நல்லா பையனும். சமுதாயத்தை வந்து செய்யறவன்னா அவனுக்கு கடவுள் பக்தி இருக்கக்கூடாது, மத பக்தி இருக்கக்கூடாது, தேசபக்தி இருக்கக்கூடாது, மொழி பக்தி இருக்கக்கூடாது.
எந்த பையன் கடவுளையோ மதத்தையோ சாஸ்திரத்தையோ மொழியோ இலக்கியத்தையோ கையில வச்சுக்கிட்டு சமுதாயத்தை வந்து செய்யறானோ அவன் சோத்தையும் பிய்யும் கரெக்ட் அப்படின்னு.
அவர் பேசின ஆடியோவை கேட்டுட்டீங்க. ஆடியோ மட்டும் இல்ல, இன்னொரு ஒரு ஆதாரமும் இருக்கு. 2019ல துக்ளக் பொன்விழா அப்படின்ற ஒரு மலர்ல பெரியாரின் உதிர்ந்த முத்துக்கள் அப்படின்ற தொகுப்புல ஒரு ஒரு விஷயத்தையுமே குறிப்பிட்டிருக்காரு. periyar எந்த மாதிரி பெண்களை பத்தி பேசியிருக்காரு, periyar எந்த மாதிரி தமிழ் இலக்கியத்தை பத்தி பேசியிருக்காரு, பெண் விடுதலைக்காக எந்த அளவுக்கு குரல் கொடுத்திருக்காரு, சமூக நீதிக்காக எந்த அளவுக்கு பாடுபட்டிருக்காரு அப்படின்ற ஒரு ஒரு விஷயம் அதுல குறிப்பிட்டிருக்கு. உதாரணத்துக்கு கெட்ட நாற்றம், அதாவது வள்ளுவர் எழுதின குறள் எல்லாமே 1330 குறள்ல 30 குறள் மட்டும்தான் என்னால எடுத்துக்க முடியும், மிச்சம் இருக்கிற எல்லாமே கெட்ட நாற்றம் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. என்னங்க நீங்க இப்படி சொல்றீங்களே, வள்ளுவர் வந்து எவ்வளவு நல்ல விஷயங்களை மக்களுக்காக சொல்லியிருக்காரு, பகுத்தறிவை எப்படி உணர்த்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் யாராவது கேட்டோம் அப்படின்னா அதற்கு அவர் சொன்ன விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னா, இங்கே மலம் ஓரமா தான் இருக்கும், அந்த மலம் எந்த அளவுக்கு நாற்றம் அடிக்குதோ அதே மாதிரிதான் இதுவும் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவரையும் வள்ளுவர் எழுதின திருக்குறளையும் இழிவுபடுத்தி பேசியிருக்காரு. உப்பு மிளகாய் பெண்கள், அதாவது ஒருவருடைய வீட்டுல இருக்கக்கூடிய உப்பையும் மிளகாயையும் நம்ம வாங்கிட்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் ஒரு வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு பொண்ணை நம்ம வந்து வலுக்கட்டாயப்படுத்தி நம்மளோட உறவு மேற்கொள்ள கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொல்லிட்டு அதுக்கப்புறமா இன்னொரு ஒரு விஷயமும் சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, கற்பு அப்படின்றது பெண்களுக்கு முக்கியமே இல்ல, ஒருவனுக்கு ஒருத்தி அப்படின்ற கான்செப்டே கிடையாது, ஒரு பொண்ணு எத்தனை ஆண்கள் கூட வேணாலும் இருக்கலாம், ஒருவனுக்கு ஒரு புருஷன் மட்டும் கிடையாது அப்படின்ற மாதிரி பெண்களை இழிவுபடுத்துற மாதிரியும் ஒரு குறிப்பு இருக்கு. அதே மாதிரி காமம், கலவி, திருமணம் கடந்த உறவு, இதை பத்தி periyar வந்து சொல்லியிருக்காரு அப்படின்றது உண்மையான்னு கேட்டா உண்மைதான். என்னன்னா திருமணம் பெண்ணை அடிமையாக்குகிறது அப்படின்ற ஒரு குறிப்புல சொல்லியிருக்காரு. ஒரு பெண்ணுக்கு திருமணம் அப்படின்றது அவசியமே இல்லாத ஒண்ணு, சொத்துக்காக மட்டும்தான் திருமணம் பண்ணிக்கணுமே தவிர அந்த குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக ஒரு பொண் வந்து திருமணம் பண்ணிக்க கூடாது. தனிப்பட்ட சுதந்திரம் அப்படின்றது அவளுக்குரியது, திருமணம் அப்படின்ற ஒரு விஷயத்தை காட்டி அவளை அடக்கி போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து பெண் உரிமைக்காக குரல் கொடுக்கிறாரா, பெண்களை இழிவுபடுத்துற மாதிரி பேசுறாரா அப்படின்றத நம்ம தான் பகுத்தறிவா ஆராய்ஞ்சு தெரிஞ்சுக்கணும். இந்த விஷயம் மட்டும் இல்ல, இதுல நிறைய விஷயங்களை குறிப்பிட்டிருக்காரு. பத்தினி என்பது முட்டாள்தனம், கண்ணகி பற்றிய periyar, தமிழின் பெயரால் பிழைப்பு, தமிழ் ஒன்றுக்குமே பயன்படாது, கற்பு ஒழுக்கம் என்பது பூச்சாண்டி, உண்மையான சமரசம், ஒரே புருஷன் என்ற கட்டாயம் கூடாது. இந்த மாதிரி பெண் உரிமைக்காக நான் குரல் கொடுத்தேன், பெண் விடுதலைக்காக நான் பாடுபட்டேன் அப்படின்னு சொல்லிட்டே தான் இருக்கீங்க. ஆனா அவர் எழுதின ஒரு ஒரு விஷயமும், நான் ஆதாரத்தோட தான் பேசுறேன், இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து இல்ல, ஒரு ஒரு விஷயமும் பெண்களை இழிவுபடுத்துற மாதிரி மட்டும்தான் இருக்கு. பெண் விடுதலைக்காகவும் பெண்களை பத்தியும் தமிழை பத்தியும் இவ்வளவு கொச்சையா தான் அவர் பேசியிருக்காரு. இப்படிப்பட்ட ஒருத்தரை ஈ.வெ.ரா அப்படின்றவரை கொள்கை தலைவரா வச்சிருக்கக்கூடிய திமுக இப்படி இயங்குது அப்படின்னா அதுல நம்ம தப்பு சொல்ல முடியாதுங்க. ஏன்னா அவரெல்லாம் கொள்கை தலைவரா வச்சிருக்காங்க. இது மட்டும் இல்ல, சமூக நீதிக்காகவும் சமத்துவத்துக்காகவும் நிறைய பாடுபட்டிருக்கேன், சாதியை நான் வந்து ஒழிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் பெரியாரை பத்தி வந்துட்டே தான் இருக்கு. அடுத்தடுத்த பதிவுகளை அவரு சாதியை ஒழிச்சிட்டாரா, சமூக நீதிக்காக என்ன குரல் கொடுத்துருக்காரு அப்படின்றத பார்ப்போம். பேசு தமிழா பேசு சேனல்ல முத முத பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.